வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg boss season 8ஓட title winner ஆயிருக்காரு muthu kumaran அவர்கள். இவர் டைட்டில் மட்டும் இல்லாமல் 40,50,000 ரூபாய் பரிசு தொகையுமே வென்றிருக்காரு. muthu kumaran அவர்கள் வென்ற இந்த 40 லட்ச ரூபாயை என்ன பண்ண போகிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு. muthu kumaran அவர்கள் சொல்லும்போது, நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கோம், அந்த வீடு கடன் இல்லாமல் கட்டணும்னு தான் எங்கள் அப்பா அம்மாவோட ஆசை. எங்கள் அப்பா அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற சிறிது பணத்தை எங்களோட வீடு கட்டுறதுக்கு நான் கொடுத்துருவேன். இதே போல் என்னோடய நண்பன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தான், அவனுக்கும் கொஞ்சம் உதவி செய்யலாம்னு இருக்கேன். மீதி இருக்கிற பணத்தில் நான் muthu kumaran அவர்களோட எழுத்துக்களில் வந்த சில புத்தகங்களை சிறைக்கும் சிறார் பள்ளிக்குமே அனுப்ப எனக்கு மிகப்பெரிய ஆசைன்னு சொல்லியிருக்காரு. muthu kumaran அவர்கள் சொல்லும்போது, சிறார் பள்ளிக்கு புத்தகங்கள் கொடுக்கணும், நண்பருக்கு பிஸ்னஸ் செய்ய உதவி செய்யணும், பெற்றோர்களுக்கு வீடு கட்டித்தரணும்னு மற்றவர்களுக்காக சொன்ன விஷயம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த குணத்தாலையும் காரணத்தாலையும் தான் muthu kumaran அவர்கள் இறுதிப் போட்டி வரைக்கும் வந்து டைட்டிலும் வெற்றி பெற்றிருக்காரு. muthu kumaran அவர்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.